இந்தியாவையே உலுக்கக்கூடிய ஒரு பிக்கஸ்ட் ஸ்கேம்க்கு ரெடி ஆயிட்டு இருக்கு ஒன்றிய பாஜக அரசு. தமிழ்நாடு மாதிரியான தென்னிந்திய மாநிலங்களுடைய உரிமையை பறிக்கிறது மட்டும் இல்லாம இன்னொரு முறை எங்களுக்கு எதிர்த்து நீங்க பேசக்கூடாது, அப்படியே நீங்க பேசினாலும் அதுக்கு குரலுக்கு பவர் கிடையாது அப்படின்ற அளவுக்கு மக்களவை தொகுதி மறுவரையறையை கையில எடுத்திருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு எவ்வளவு எம்பி சீட்டு அப்படின்றத முடிவு பண்ண போறாங்க. எதை பேஸ் பண்ணி அப்படின்னா மக்கள் தொகையை பேஸ் பண்ணி. கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி மக்கள் தொகை வந்து இந்தியா முழுக்க குறைங்கன்னு சொல்லி கேட்டு சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் அது சரியா செஞ்சாங்க. முக்கியமா தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் அதை செஞ்சதுனால இன்னைக்கு நம்மளோட ஃபர்டிலிட்டி ரேட்டு 1.8 தான். உத்தரப்பிரதேசம், பீகார் மாதிரியான மாநிலங்களுக்கு 2.3 இன்னைக்கு இருக்கு. ஆனா நீங்க சொன்னதை கேட்டு நாங்க நடந்துட்டதுனால இன்னைக்கு மக்கள் தொகை பேஸ் பண்ணி எம்பி சீட்டுன்னு சொல்றீங்க. எம்பி சீட் ரெப்ரஸன்டேஷன் குறைஞ்சிடும், எங்களுக்கான மணி அலோகேஷன் இருந்து பவர் அலோகேஷன் எல்லாமே குறைஞ்சிடும். ஆல்ரெடி பணத்தையும் பவரையும் கையில வச்சுக்கிட்டு 4 கவர்மெண்ட்டை கையில வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையே உங்ககிட்ட இருக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்க நீங்க பொலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன் மூலியமா அதை நீங்க உங்க சைட்ல இன்க்ரீஸ் பண்ணிட்டா சவுத் இந்தியால உங்க கண்ணுக்கு தெரியுமா? வெறும் பால் கறக்கிற மாடு மாதிரி வெறும் டாக்ஸ்க்காக மட்டும் தான் எங்களை பயன்படுத்துவீங்க. மண் சார்ந்து, மக்கள் சார்ந்து, மரபு சார்ந்து, மாநிலம் சார்ந்த பிரச்சனை இது. இது ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்குமான பிரச்சனை மட்டும் கிடையாது, கட்சி ஆட்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனையே கிடையாது. ஆனா ஒவ்வொரு மக்களுடைய எதிர்காலத்தை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆல்ரெடி ஸ்டேட் கவர்மெண்டோட ரெப்ரஸன்டேஷன் கம்மியா தான் இருக்கு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸோட ரெப்ரஸன்டேஷன் இது, உத்தரப்பிரதேசம் பீகாரோட ரெப்ரஸன்டேஷன் இது. காரணம் இவங்களோட மக்கள் தொகை அதிகமாமா. இப்படி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா என்ன ஆகும்? மக்களாகிய நீங்களும் நானும் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா நம்ம சிஎம், தமிழ்நாட்டு சிஎம் ஆல்ரெடி குரல் கொடுத்துட்டாரு. இது இனிமே பத்திக்கும் காட்டு தீ மாதிரி. ஆனா இப்படி ஒண்ணு நடக்குது அப்படின்றத மக்களாகிய நாம தெளிவுபடுத்திக்கணுன்றதுக்காக மட்டும்தான் இந்த காணொலி.
முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய முகநூலில் பதிவு போட்டிருக்காங்க. மார்ச் முதல் வாரத்தில் எல்லா கட்சியும் கூட முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. எதுக்குன்னா, இந்த டீலிமிட்டேஷன், பாராளுமன்றத்தினுடைய சட்டமன்றத்தினுடைய தொகுதிகள் மறுசீரமைப்பு வரும் பொழுது அதனால தமிழகத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் யாரோ முதலமைச்சருக்கு சொன்னாங்களாமா, யாருன்னு எனக்கு தெரியாது. யாரோ முதலமைச்சர் டெல்லியிலேருந்து சொன்னாங்களாமா, 800 சில்லற சீட்டு தான் எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய 543 லோக்சபா, அது 800 சில்லற சீட்டா அதிகமாகும். அதுல தமிழ்நாட்டுக்கு நியாயமா 22 சீட்டு வரணும், ஆனா 10 தான் வரும்னு யாரோ முதலமைச்சருக்கு சொன்னாங்களாமா. அது யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த மனுஷன் யாருன்னு நான் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். செகண்ட், மத்திய அரசு எங்கேயும் கூட தொகுதி மறுசீரமைப்புன்னு எங்கேயுமே சொல்லலை. அதற்கு வந்து ஃபர்ஸ்ட் சென்சஸ் நடத்தணும், மக்கள் தொகை எடுக்கணும். மக்கள் தொகை மட்டுமே மறுசீரமைப்புக்கு பயன்படுத்துவோமா அப்படின்னு தெரியாது, பயன்படுத்த போவது கிடையாது. இதை ஒரே நிமிஷம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கிறனால ஒரு சின்ன வீடியோவை மட்டும் நான் உங்களுக்கு ப்ளே பண்றேன். முதலமைச்சர் உண்மையாலுமே என்னை பொறுத்தவரை எப்படி அமெரிக்கா ஜனாதிபதி அடிக்கடி ஒரு டாக்டரை கூப்பிட்டு மென்டல் ஸ்டேட்டை செக் பண்ணுவாங்க. அமெரிக்க ஜனாதிபதி பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுல ஒரு முறை மென்டல் ஸ்டேட்டை செக் பண்ணுவாங்க. நான் தவறா சொல்ல முதலமைச்சரை பத்தி, ஒரு மருத்துவர் சர்டிஃபை பண்ணி டாக்குமெண்ட்டை வெளியிடுவாங்க. American president is fit to lead American. எனக்கு முதலமைச்சருடைய இந்த முகநூல் பதிவை பார்த்த பிறகு எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, முதலமைச்சர் அவர்கள் ஃபிட் டு லீட் தமிழ்நாடா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. யாரும் சொல்லாதப்ப, அதை பத்தி யாரும் பேசாதப்ப, அதை பற்றி யாரும் கருத்து சொல்லாதப்ப எதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடணும்? இது பிரதமர் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசின வீடியோ நான் பிளே பண்ணிட்டு சொல்றேன், கொஞ்சம் தயவு செஞ்சு கவர் பண்ணுங்கண்ணா. சரி, இதை வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேண்ணா. இது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சமீபத்தில் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் வந்து தொகுதி மறுசீரமைப்பை பத்தி பேசுறாங்க. அந்த மாடல்ல மறுசீரமைச்சா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்திற்கு குறைந்தபட்சம் 100 சீட்டு காணாம போயிடும். அதை நான் ஏற்கவில்லை. இது பிரதமர் பேசுறார், நரேந்திர மோடி அவர்கள் ஆந்திரா தெலங்கானால பேசும்போது சொல்றாங்க. அந்த வீடியோ நான் ஷேர் பண்றேன். காங்கிரஸ் மாடல் ஆஃப் டீலிமிட்டேஷன்ல 100 சீட்டு தென் மாநிலங்களுக்கு காணாம போயிடும், அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எதற்காக காங்கிரஸ் புரளி பரப்புறாங்க? இது லோக்சபா அப்ப, லோக்சபா எலெக்ஷன் அப்ப எதற்காக காங்கிரஸ் கட்சி புரளி பரப்பணும்? இது பிரதமர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கக்கூடிய கருத்து. அப்படி இருக்கும் பொழுது பிரதமர் அவர்களோ பாரதிய ஜனதா கட்சியோ என்டிஓ அல்லது பாராளுமன்றத்தில் நம்முடைய பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சரோ யாருமே தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசல. எதற்காக முதலமைச்சர் அந்த கபட நாடகத்தை அரங்கேற்றணும்? எதற்குனா அவர்கள் 3 மொழி கொள்கையிலே தோற்று விட்டார்கள். இப்ப மடி மாற்றணும். தமிழ்நாட்டில் பொதுமக்கள் யாருமே சப்போர்ட் பண்ணல dmk. ஒரு 4 பேர் மட்டும் பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு அங்கங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. அதுலயும் சங்கரன் கோயில்ல காமெடி என்னன்னா, அந்த பெயிண்ட் அடிக்க போனவங்களுக்கு ஹிந்தி இங்கிலீஷும் தெரியல, அவன் போய் இங்கிலீஷை பெயிண்ட் அடிக்கிறான். அதனாலதான் dmk தொண்டர்களை சொல்றேன், தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வாங்க. இன்னொரு dmk தொண்டர் சொல்றாரு, அண்ணா இங்கிலீஷ் மேல இருக்குன்னே இது, ஆனா ஹிந்தி மேல இருக்குன்னே இது இங்கிலீஷ். அதுக்கப்புறம் இங்கிலீஷை பெயிண்ட் அடிச்சுட்டு ஹிந்தி பெயிண்ட் அடிக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு dmkல இந்த பெயிண்ட் டப்பாவை தூக்கக்கூடிய தொண்டர்களுடைய நிலைமை தான். இதையெல்லாம் பார்த்துட்டு முதலமைச்சர் முடிவு பண்ணிட்டார், ஓ இந்த 3 மொழி பிரச்சனை நம்ம பேசினா மக்கள் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க, இதை அப்படியே மடை மாற்றி சம்பந்தமே இல்லாம தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசலாம். அதனால இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஏன்னா முதலமைச்சர் அரசியல் பிரமாண சட்டத்துல சத்திய பிரமாணம் பண்ணி வந்திருக்கிறாங்க.